அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கூடலழகர் பெருமாள் கோவில். இந்த கோயில் மதுரையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, 108 திவ்ய தேசங்களில் இது 47வது திவ்ய தேசம். ஸோ இறைவனை இந்த கோயிலில் நீங்கள் 3 விதமாக தரிசனம் பண்ணலாம். நின்ற கோலத்தில், அமர்ந்த கோலத்தில், சயன கோலத்தில். இந்த 3 கோலத்துலேயும் நீங்கள் அவரை பார்க்கணுன்னா இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். இது போக இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு பெருமாள் கோயில்லையும் நாங்கள் நவகிரகங்களை பார்க்க முடியாது, இந்த கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். வழக்கமாக எங்கே சிவன் கோயில் இருந்தாலும் அங்கே நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகங்க தெய்வங்களை நீங்கள் வழிபடலாம். சூரியன்லேருந்து சனீஸ்வரர் வரைக்கும் அவங்க நவகிரகங்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் பெருமாள் கோயிலில் அந்த மாதிரி பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இந்த கூடலழகர் பெருமாள் கோயில். இங்கே நவகிரகங்களையும் பார்க்கலாம், பெருமாளையும் 3 கோலத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். இது போக இன்னொரு சிறப்பு என்னென்னா, கூடல் அப்படின்னாலே 2 தரப்பு ஒரு இடத்துல சந்திக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது 2 தரப்பு முக்கியமாக சுப நிகழ்ச்சியை சந்திக்கிறாங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள். திருமணம் தொடர்பாக ஒரு விஷயம் நீங்கள் பேசுகிறீங்க, அதுக்கான முன்னெடுப்பு செய்கிறீங்க, அல்லது 2 குடும்பம் சந்தித்து பேசுகிறீங்கன்னா அது இந்த கோயிலில் வச்சு பேசும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும், ரொம்ப சிறப்பாக அமையும். திருமணங்களும் அப்படி தான். ஸோ அது இன்னொரு சிறப்பாக இருக்கனால தான் இவருக்கு கூடல் அழகர் பெருமாள் கோயில். கூடல் நகரில் இருந்தாலும் இந்த கோயிலில் அது ரொம்ப விசேஷமாக நடக்குது. இந்த கோயிலில் தாயார் மதுரவல்லி தாயார். பெருமாள் இருந்தாலும் தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. பெருமாள் சன்னதியிலேருந்து தாயார் சன்னதிக்கு போகிற வழியில் சக்கரத்தாழ்வார் இருக்கார். சக்கரத்தாழ்வாருக்கும் எல்லார் கோயிலையும் போல் இந்த கோயில்லையும் ஒரு தனி சன்னதி இருக்குது. மதுரவல்லி தாயார் ரொம்ப விசேஷமானவங்க. ஒரு சிறப்பான தனியான ஒரு வழிபாடுற இடமும் அவங்களுக்கு ஒரு தனி சன்னதி மதுரவல்லி தாயாருக்கு இருக்குது. அது போக இந்த கோயிலில் சிறப்பு பிரசாதமாக கொடுக்குறது துளசி தான். அது தாண்டி இன்னொரு பிரசாதமாக அப்பம் கொடுக்குறாங்க. அப்பம் ரொம்ப விசேஷமான பிரசாதம், ரொம்ப நல்லாவும் இருந்தது. டெய்லியும் தயார் பண்ணுறாங்க மடப்பள்ளியிலேருந்து. இந்த கோயிலோட மற்றொரு தனி சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலோட கோபுரம். வழக்கமாக கோபுரம் நல்லா உயரமாக நல்லா ஹைட்டாக இருக்கும். உதாரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் கோபுரம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கோயில் கோபுரம் அதற்கு முற்றிலும் மாறுபட்டது. உத்திரமேரூர், திருக்கோஷ்டியூர், காஞ்சிபுரம் மாதிரி ரொம்ப வட்ட வடிவில் நல்ல உயரமாக இருக்கக்கூடிய ஒரு கோபுரம். அது இந்த கோயிலோட இன்னொரு தனி சிறப்பு. ஸோ உங்களுக்கு திருமணம் அமையணும் அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல் இருக்குது, அந்த பேச்சுவார்த்தை தடைப்படுதுன்னா இந்த கோயிலுக்கு போங்க.
இறைவனை பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக அமையும். மிக சிறப்பாக உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டிக்கிறேன். மற்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.